ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shinchan's kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டெசர்ட் வெரைட்டி தாங்க பார்க்க போறோம். இது என்ன டெசர்ட்னு கேட்டிங்கன்னா Fruit custard. சப்போஸ் இப்போ நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு சாப்பாட்டை ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு டெசர்ட்டே இல்லைன்னா ஒரு ஃபினிஷிங் டச்சே இருக்காதுல்ல. நம்ம நான் ஃபங்க்ஷன்ல மட்டும்தான் டெசர்ட் சாப்பிடலாமா? வீட்லயே சூப்பரா செஞ்சு சாப்பிடலாமா? ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ண தேவையான பொருட்கள் என்னன்னா கஸ்டர்ட் பவுடர், அரை லிட்டர் பால், ஒரு ஆப்பிள், நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த சர்க்கரையை நீங்கள் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நாலு பனானா, ஒரு ப்ரொமோகிரானட், கொஞ்சம் திராட்சை. நம்ம எடுத்து வச்ச பால்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பாலை இந்த கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை இதுக்குள்ள சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எதுக்காக இது தனியாக மிக்ஸ் பண்ணுறோன்னா, நம்ம கஸ்டர்ட் பவுடரை டைரக்டாக பாயிலிங் மில்க்குள்ளே போட்டோன்னா கட்டி கட்டியாக நிற்கும். அது இரு அது வராமல் இருக்க நம்ம இந்த ஸ்டெப்பை பண்ணுறோம். நம்ம எடுத்து வச்ச எல்லா ஃப்ரூட்ஸையும் வாஷ் பண்ணிட்டு நல்லா கட் பண்ணி வந்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த ஹாஃப் லிட்டர் மில்கை நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பால் பாயில் ஆனதும் அடுப்பை சிம்ல வச்சு பால் சூடாக இருக்கும் போதே எடுத்து வச்ச சர்க்கரையை இதுக்குள்ள போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல எடுத்து வச்ச கஸ்டர்ட் மிக்ஸை இதுக்குள்ள சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கை விடாம கிளறிக்கலாம். கஸ்டர்ட் ஊத்துன அப்புறம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் திக்கா வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை கண்டிப்பா ஆஃப் பண்ணுங்க, கெட்டியாக விட்டுறாதீங்க. இந்த மிக்சரை இப்போ கூல் ஆக விட்டுறலாம். மிக்சர் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த கஸ்டர்டையும் ஃப்ரூட்ஸையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட யம்மியான ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வரும்போது இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு நல்லா அசத்துங்க. இந்த வீடியோ உங்க கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.